வணக்கம் நட்பு, எல்லாருக்கும் காலை வணக்கம். ஏன்டா வீடியோ போடுறதுக்கு இவ்வளோ லேட் ஆச்சுன்னு பார்க்க வேண்டாம். காலையிலேயே நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ராஜு ஜீவா சொன்னால் அடிப்பாங்க, தீபா சிஸ்டர் தீபா சிஸ்டருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதோடு சேர்த்து ரம்யா கணேசன் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாளோடு சேர்த்து அவங்களுக்கு கல்யாண நாள் கூட இன்னைக்கு. அதனால் தீபா சிஸ்டர் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Deepa sister wish you happy birthday.
அதுக்கப்புறம் ரம்யா கணேசன் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அதோட உங்கள் கல்யாண நாளுக்காகவும் வாழ்த்துக்கள். உங்கள்
Happy birthday, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
உங்கள் லைஃப் ஹாப்பியாக அமைய எங்களோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, நான் ம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களும் அவங்களுக்காக விஷ் பண்ணுங்கள்.
கடவுளோட வாழ்த்துக்கள்.
விஷ் பண்ணுறதோட சேர்த்து ஒரு நிமிஷம் கடவுள்கிட்டையும் கேளுங்க, அவங்க வாழ்க்கை நல்லா அமைய, இன்னையிலேருந்து இன்னும் பெட்டராக அமைய வாழ்த்துக்கள்.
பாய்.